ஒரு சிற்பி தெருவில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு கடைக்கருகே கனத்த பாறாங்கல் ஒன்றை பார்த்தார். அந்த பாறாங்கல் அவருக்கு ஒரு பெரிய புதையல் எனத் தெரிந்தது. சிற்பி அந்த கடைக்காரரிடம், இந்த பாறாங்கல் தங்களுக்கு தேவையா அல்லது இதை நான் எடுத்துச் செல்லலாமா என்று கேட்டார். கடைக்காரர், தாராளமாய் எடுத்துச் செல்லுங்கள். இது எங்கள் கடைக்கு இடையூறாக இருக்கிறது. போவோர் வருவோர் எல்லாம் இடறி விழுகின்றனர் என்றார். பாறாங்கல்லை உருட்டி சென்ற சிற்பி அதை நுட்பமாகச் செதுக்கி ஒரு அற்புதமான கடவுள் சிலையை உருவாக்கினார். சிலை கடைத்தெருவில் விற்பனைக்கு வந்ததும் மக்கள் அதை போட்டி போட்டுக்கொண்டு வாங்க முயற்சித்தனர். ஆச்சரியமாக அந்த கல்லை கொடுத்த கடைக்காரரும் அச்சிலையை வாங்க வந்தார். இறுதியில் அதிக விலையை கொடுத்து அந்த சிலையை அவர்தான் பெற்றுக்கொண்டார். சிற்பியை மறந்த கடைக்காரர், இந்த அற்புதமான சிலை எங்கிருந்து எடுத்து வந்த கல் என்று கேட்டார். சிற்பி, நீங்கள் 6 மாதங்களுக்கு முன் அர்ப்பணித்த இடையூறு கல்லை நினைவில்லையா? அதனை நான் செதுக்கி உருவாக்கியதே இந்த கற்பனை சிலை என்றார். எனது பார்வையில் இது கற்பனை கல்லாய்த் தெரிந்தது என்று சிற்பி விளக்கினார். இக்கதை நமக்கு கூறுவதோ என்னவென்றால், தேவையற்ற எண்ணங்களை, பழக்க வழக்கங்களை நம் வாழ்வில் நீக்கினால் நாமும் விலை மதிப்பற்ற மனிதர்களாக மாறலாம். நற்கருத்துகளுடனும் நம்பிக்கையுடனும் புத்தி நாளை தோற்றுவிக்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.